தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மற்றும் திமுகவின் துணை பொதுச் செயலாளரான ஐ. பெரியசாமி மீது அமலாக்கத்துறை இன்று காலை அதிரடியாக சோதனைகளை தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுகவின் முக்கிய முகமாகவும் ஆத்தூர் தொகுதியில் 6 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுபவமிக்கவர் என்பதால் இந்த சோதனை அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பசுமை வழிச்சாலை இல்லம், திண்டுக்கல் வீடு, திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் விடுதி அறை ஆகியவற்றில் மட்டுமல்லாது சென்னை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட அவருக்கு சொந்தமான பல இடங்களில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இதனுடன் அவரது மகனும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான IP Senthilkumar வீட்டிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கை சில மாதங்களுக்கு முன் நடந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை மேற்கொண்ட சோதனை மற்றும் பின்னர் நடந்த கைதினை நினைவூட்டும் வகையில் அரசியல் சூழலில் பேசுபொருளாகி உள்ளது. செந்தில் பாலாஜி மீது நடந்த சோதனைக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டதைப் போலவே இன்றைய சோதனையும் திமுகவின் அமைச்சர்களை குறிவைக்கும் தொடர்ச்சியான நடவடிக்கையாகவே எதிர்க்கட்சிகள் பார்க்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் செல்வாக்கு வாய்ந்த ஐ. பெரியசாமி வீட்டில் நடக்கும் இந்த திடீர் சோதனையானது அப்பகுதி திமுக நிர்வாகிகளையும் ஆதரவாளர்களையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. கடந்த 2006 2011 திமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் ஐ. பெரியசாமி. இவர் 2008ஆம் ஆண்டு முறைகேடாக வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான வீட்டை அப்போதைய முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலர் கணேசனுக்கு முறைகேடாக ஒதுக்கியதாக 2011ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த அதிமுக அரசு குற்றம் சாட்டியது. ஐ. பெரியசாமி மீது 2012ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது. இதனிடையே திமுக 2021இல் ஆட்சிக்கு வந்த நிலையில் இந்த முறைகேடு வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி MP எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஐ. பெரியசாமி மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் ஐ. பெரியசாமியை விடுவித்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உத்தரவிட்டது. எனினும் இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்யவில்லை. ஆனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இவ்வழக்கை தாமாக முன்வந்து மறு ஆய்வுக்கு எடுத்தார். மேலும் இவ்வழக்கில் ஐ. பெரியசாமியை விடுவித்து சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்தும் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கவும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பித்தார். இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தீர்ப்புக்கு எதிராக ஐ. பெரியசாமி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அதில் சரியான காரணங்களை ஆய்வு செய்யாமல் தனி நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பளித்துள்ளார். எனவே சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது ஐ. பெரியசாமிக்கு எதிரான முறைகேடு வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. மேல்முறையீடு வழக்கில் விசாரணை முடியும் வரை சிறப்பு நீதிமன்ற விசாரணைக்கு இடைக்கால தடை விதிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு அடுத்தடுத்து என்ன நடந்ததோ அது அப்படியே அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கும் நடக்கிறது. இதனால் அடுத்ததாக கைது நடவடிக்கை இருக்கலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.